வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நாள் ஒரு நற்சிந்தனையாக சம பங்கு அப்படின்ற விதத்தில் இன்றைக்கி நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கலாம். சம பங்குனா என்ன அர்த்தங்க? எந்த ஒரு செயல் செய்தாலும் என்னோடய பங்கு அதில் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா அப்படின்னா இப்போது பார்த்திங்க அப்படின்னா எங்கேயாவது யாராவது ஒரு இடத்துல ஒரு உண்மை பொருள் பொருளை பற்றியோ இல்லை இயற்கையை பற்றியோ கண்டுபிடிச்சிருக்காங்க, மனித இனத்திற்கு முழுமையாக அது சொந்தமாயிடுது. அப்போ அந்த கண்டுபிடிக்கப்பட்டவர்களுக்கு தனிப்பட்ட உரிமையாக அது இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. ஏன் அப்படின்னா இரையாற்றல் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கு அப்படின்னா அவர் மூலமாக அது செயலாக்கம் சமுதாயத்துக்கு போய் சேர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான். சுவாமிஜி அழகாக சொல்லுவார், நீங்கள் ஏன் சும்மா இருக்க மாட்டீங்க அப்படின்னா அவர் சொல்லுவார், அப்படி கிடையாது, இயற்கை வந்து படைச்சி என்கிட்ட சொல்லிடுச்சு இப்படி செய்யுங்க அப்படின்னா அதை கொடுக்கல அப்படின்னா ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தைக்கு பால் இல்லை கொடுக்கல அப்படின்னா கூட அந்த குழந்தை எதை வேணாலும் குடிச்சிட்டு அது தன்னை பசியாரிக்கும். ஆனால் கொடுக்க முடியாத அந்த தாய்க்கு தான் எவ்வளோ துன்பன்றது நம்மளுக்கு தெரியும். அதுபோல் இரையாற்றல் இரையாற்றல் ஒன்று நம்மக்கிட்ட கொடுத்துருச்சு அப்படின்னா என்னோட பங்களிப்பாக நான் என்ன பண்ணுங்க, அதை மற்றவர்களுக்கு சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு தான் இது சாத்தியமாகிறது அப்படின்றது. இதுதான் என்னோட பங்கு, சம பங்கு அப்படின்றது. ஏன்னா இப்போ ஒரு பொருளாக இருக்கட்டும், இல்லை சமுதாயமாகட்டும், அரசியல், புகழ், செல்வாக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதத்துலையாவது நம்ம நம்மின் மூலமாக, அதாவது யாராவது ஒருத்தரை இரையாற்றல் தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக தான் சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடியது. அதான் ஒவ்வொருவரும் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையின் பரிணாம வளர்ச்சி நியதிப்படி தான் பிறந்து பொருள் வளத்தில் உயர்ந்து கல்வியில் அறிவில் ஊட்டப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருவதால் எந்த ஒரு கண்டுபிடிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா அது பணத்திற்காகவோ அல்ல அல்லது அரசியல் செல்வாக்கிற்காகவோ செல்வாக்கிற்காகவோ அல்லது பணத்திற்காகவோ இல்லை வியாபாரம் செய்யும் உரிமையோ யாருக்கும் கிடையாது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது சொத்து மாதிரி தான். அப்போ என்னோட பங்களிப்பாக என் மூலமாக இரையாற்றல் இதை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா கொடுக்கக்கூடிய தன்மை நாம் சிறப்பாக அமையும். அதுதான் சுவாமிஜி பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாருங்க, அறவாழ்வுன்றதுல ஒழுக்கம் கடமை ஈகைன்றதுல ஒழுக்கம் என்பது நமக்கு மட்டும்தான். அப்போ கடமை என்பது நமக்கும் மற்றவர்களுக்கு, ஈகை என்பது பிறருக்கு. இதுதான் ஈ திருநாளாக முஸ்லீம் மதத்தினர் இஸ்லாமியர் கொண்டாடுறாங்க. அப்போ இந்த இயற்கை நீதியை நியதியை உணர்ந்து இயற்கையை பற்றிய உண்மையை எல்லாம் நாம் உள்ளுணர்வாக உள்ளுணர்வின் மூலமாக நாம் என்ன பண்ணுறோங்க, உணர்ந்தவாறு விளக்குகின்றேன் அப்படின்றார். அவர் உணர்ந்தது தான் விளக் விளக்குகின்றேன்றார். அப்போ மனித வள மேம்பாட்டுக்காக காலத்துக்கேற்ற தேவையை உணர்ந்து பேரறிவாக உள்ள அந்த இயற்கை என்னும் பேராற்றலே யார் ஒருவர் தனது மன அலையை மிக நுண்ணிய அளவிலே, மன அலை சூழலை என்ன பண்ணுங்க, மிக நுண்ணிய அளவிலே டெல்டா வேலுன்ற சொல்கிற ஜீரோ ஒன்று டு ஜீரோன்ற நிலையில் உள்ளே போகும்போது தான் ஒழுங்குபடுத்தி கொள்கிறார்களோ அவர் மூலமாக உண்மை பொருளை பற்றிய எல்லா ரகசியங்களும் வெளிப்படுகிறது. ஏன் அப்படின்னா அவங்க அந்த இறையின் தன்மையாகவே தன்னை தன்னை அல்ல மாற்றிக்கொள்கிறார்கள், உணர்ந்து கொள்கிறார்கள், உணர்ந்ததை உணர்ந்தவாறு எடுத்து சொல்கிறார்கள். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தத்துவ உண்மைகள். அப்போ அந்த மற்றும் அந்த தத்துவ உண்மைகளாக இருக்கட்டும், இல்லை விஞ்ஞான கண்டுபிடிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயற்கை என்னும் பேராற்றல் தகுதியான ஒரு நபர் மூலம் வெளிப்படுத்துவதே ஆகும். அப்போ தெரிந்து முயன்று கண்டுபிடித்து பட்டது. அப்போ நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ எல்லாமே எல்லாமே ஏற்கனவே படைக்கப்பட்டு இருக்கப்பட்டது தான், இவர் மூலமாக வெளிப்படுகிறது அப்படின்னு அந்த உண்மையை உணர்ந்துட்டோம் அப்படின்னா அதில் என்னோடய பங்களிப்பும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இரையாற்றல் என்னை படைத்திருக்குதே அப்படின்ற விதத்தில் நாம் என்ன பண்ணுங்க, அந்த சந்தோஷ மனநிலை நமக்கு உண்டு அப்படின்றது விளங்கிக்கும். ஏன்னா எல்லாராலும் எல்லாமும் சொல்ல முடியாது. ஒரு விவேகானந்தரோ இல்லை ஒரு திருமூலரோ இப்படி எல்லாருமே எல்லாராலும் இருக்க முடியாது. ஆனால் நம்மாலும் மாற முடியும் அப்படின்றத உணர்த்து தான் மனவளக்கலை. அதான் சுவாமி சொல்றார், புத்தர் என்ற பெரியாரும் இயேசுநாதர் பொதுநோக்கில் கவி புனைந்த திருவள்ளுவர் நித்தியமாம் நிலையுணர்ந்த ஞானிகள்கள் இல உலக மக்களுக்கு எடுத்து சொன்ன அத்தனையும் ஒரு தொகுப்பாய் செய்தார் மனவளக்கலை என்பதை நாம் காண்போம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த, இதில் ஒரு பங்களிக்கக்கூடிய தன்மையை நமக்கு அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுக்காலம் சேவையெடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.